Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்குறோம்னா, மஞ்சள் வெட்டும் இயந்திரம் தாங்க வீடியோ பார்க்க போகிறோங்க. அதை பற்றி அதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி வெட்டுது எல்லாமே பார்க்கலாங்க, விவரமாக பார்க்கலாங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் ட்ராக் FM 26லங்க இந்த இயந்திரம் கருவி மாட்டி வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. மஞ்சள் வெட்டிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி வெட்டுறாங்க, எப்படி வந்து மஞ்சளெல்லாம் வெளியே எடுத்து போடுது, டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேங்க. இந்த இயந்திரத்தை வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தான் வண்டி இருக்குதுங்க இவர்கிட்ட. இவர் வந்து சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற மஞ்சள் எங்கேயாச்சும் வெட்டணும்னா இவரோட கான்டாக்ட் நம்பரை வந்து கீழே கொடுக்குறேங்க. இவரை கூப்பிட்டிங்கன்னா இவர் வந்து வெட்டி கொடுத்துருவாருங்க. தோட்டத்தில் சுற்றி நீட்டாக ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குதுங்க. பாருங்கள் ஆளுங்க எப்படி எடுத்து போட்டு போகிறாங்கன்ட்டு. ஒரு வேஸ்டேஜ் கூட இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெல்ட் கன்வேயருங்க, மஞ்சள் வெட்டுற இயந்திரம். ரொம்ப கிரவுண்ட் கிளியரன்ஸும் நல்லா நீட்டாக இருக்கிறனால வந்து மஞ்சள் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜே இல்லாத அளவுக்கு எடுத்து கொடுத்துருதுங்க. இந்த கன்வேயரில் நீங்கள் மாட்டி ஓட்டுறப்போ பாருங்கள், வண்டியில் ஓடுறத வந்து எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கிறத வண்டி வந்து லோடு இல்லாமல் போயிட்டு இருக்குதுங்க. இந்த வண்டியில் கான்ட்ராக்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க இந்த இயந்திரம். இவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேங்க. நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாயத்தில் தோட்டத்தில் இந்த மாதிரி மஞ்சள் வெட்டணும்னா அவர் கூப்பிட்டா வந்து தோட்டத்தை வந்து பார்த்துட்டு வந்து எடுத்து கொடுப்பாருங்க டீட்டெயில் எல்லாத்தையுமே.